எனக்கு மாலைக்கண் இருக்குது, பட்டு பார்வை வந்து திடீர்னு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து கண் புரையாக இருக்கலாம். இதுக்கு மெயின் காரணம் வந்து மாலைக்கண் நோயில் என்ன ஆகுதுன்னா, அந்த அணுக்கள் வந்து சீக்கிரமாக டீஜென்ரேட் ஆகுது. ஏன் ஆகுது? அதில் இருக்கிற நம்ம ஜீன்ஸ் வந்து நம்மளோட ஓன் அணுக்களே நம்மளையவே தாக்குறனால அணுக்களையெல்லாம் சாகடிக்குது பேசிக்லி. இதே same oxidative stress and damage வந்து இந்த லென்ஸ்லேயும் நடக்கும். போஸ்டீரியர் சப்கேப்சுலர் கேட்ராக்ட் சொல்லுவாங்க. கரெக்டாக வெளிச்சம் போகிற பாதையில் அது வந்து ஒரு தடுப்பு செவுரு மாதிரி இருக்கும். ஸோ காலையில் பார்த்தோம்னா அப்படியே ஒரு புகை மூட்டை மாதிரி இருக்குமா இருந்ததுன்னா அது வந்து புரையாக இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மாத்திரைகள் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். அண்ட் இல்லை ரொம்ப சிவியராக இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து அந்த புரையை எடுக்கிறதுக்கான latest micro incision surgery techniques வச்சு நம்ம அதை பண்ணுறோம்.